அப்பாவி மக்கள் இருபத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்க மேல தாக்குதல் நடத்தின பயங்கரவாதிகளை கண்டிக்கிறதை விட்டுட்டு நம்ம ராணுவத்தை பத்தி கொச்சையா பதிவு போடுறீங்களே, இது பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேர் தான் எச்ச. இப்படிதாங்க சுந்தரவல்லிய நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து ஜம்மு Kashmir ல எவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியும். நேத்து என்ன ஆச்சு அப்படின்னா, தீவிரவாதிகள் வந்து ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளோட ஐடி கார்டை செக் பண்ணி அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத பார்த்து அவங்க மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்ப இதை பத்தி sundaravalli என்ன பதிவு போட்டிருக்காங்க தெரியுமா? இப்ப ஜம்மு Kashmir ல ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளோட ட்ரெஸ்ஸை கழட்டி அவங்க என்ன மதம்னு செக் பண்ணிருக்காங்க. இதை யார் தெரியுமா செக் பண்ணிருக்காங்க? செக் பண்றவங்க வந்து நம்ம இந்திய ராணுவ உடை அணிஞ்சிருக்காங்க. இது வந்து பாஜக மேல இன்னும் சந்தேகத்தை வந்து அதிகப்படுத்துது. ஏன்னா ஜம்மு Kashmir ல பாஜக ஆட்சியில இல்ல இல்ல எதிர்கட்சி தானே வந்து ஆட்சியில இருக்காங்க. இதனால பாஜக இந்திய ராணுவத்தை வச்சு பெரிய சதி பண்றாங்களோ தோணுது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. இப்ப sundaravalli அவர்கள் போட்ட இந்த போஸ்டை பார்த்து தான் நமக்கு செம்ம காண்டாகுதுங்க. ஏன்னா பயங்கரவாதிகள் எவ்வளோ பெரிய தாக்குதலை நடத்திருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவே மிகப்பெரிய அதிர்ச்சியில வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது ரொம்ப கேஷுவலா பாஜக ராணுவத்தை வச்சு பெரிய சதி பண்ணிருக்காங்க, இதனாலதான் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு கேஷுவலான போஸ்டை போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இதுல இருந்தே தெரியுது இவங்க இந்த விஷயத்த எப்படி அணுகியிருக்காங்கன்னு. இப்ப இதை பார்த்துட்டு தான் பல பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான விஷயம், இந்த விஷயத்துல இப்படி ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க, இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது, இவங்க மேல பெரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இந்த மாதிரி பதிவு ஒண்ணு போட்டதுக்கு இவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா இவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா தான் வந்து செயல்படுவாங்க. இதே ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்து ஏதாவது ஒரு பதிவு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து எதிர்கட்சியினர் மேல நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து உள்ள தள்ளுவாங்க. ஆனா sundaravalli அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. நம்ம நாட்டு இராணுவத்தையே கொச்சப்படுத்துற மாதிரி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. நியாயப்படி இவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா இந்த விஷயத்த சாதாரணமா வந்து பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம இப்பெல்லாம் வந்து பாதுகாப்பா இருக்கோம்னா இதுக்கு காரணமே நம்மளோட ராணுவ வீரர்கள் தான். அவங்க எல்லையில வந்து நம்மளை பாதுகாக்கிறனால தான் நம்ம இங்க வந்து பாதுகாப்பா இருந்துகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட ராணுவ வீரர்களையே வந்து கொச்சப்படுத்தி பதிவு போடுறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பல பேர் sundaravalli அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.